இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. Tamil Nadu யோகாசன சங்கம் சார்பில் 4ஆம் ஆண்டு மாவட்ட யோகாசன போட்டி. ராமநாதபுரம் யோகாசன மாவட்ட விளையாட்டு சங்கம் தமிழ்நாடு யோகாசன சங்கம் சார்பில் 4ஆம் ஆண்டு மாவட்ட யோகாசன போட்டி ராமநாதபுரம் இன்பன்ட் ஜீசஸ் மெட்ரிக் பள்ளியில் நடந்தது. செயலாளர் ஸ்ரீதரன் வரவேற்றார். காவல் கண்காணிப்பாளர் சதீஷ் துவக்கி வைத்தார். துணைத் தலைவர் நம்பூதியன், சங்க பொறுப்பாளர் மாரிமுத்து, யோகா பயிற்சியினர்கள் புவனேஸ்வரி, ராமலட்சுமி, அமுதா, வினிதாமணி, விஜயலட்சுமி, சுகன்யா, கங்கா, சந்துரு, ஜெயந்தி, கல்பனா விஜயன் ஆகியோர் நடுவர்களாக பணியாற்றினர். இப்போட்டியில் ஏராளமான குழந்தைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். வணக்கம்.
அப்போ ஃபோர்த் கிளாஸ்ல இருந்தேன். ஸோ ஃபோர்த் கிளாஸ்ல, ஃபோர்த் இல்லை, தேர்ட் கிளாஸ். தேர்ட் கிளாஸ்ல இருக்கும்போது அப்போ திருப்பதியில் இருந்தோம். அங்கே எனக்கு யோகா கிளாஸ் கூட்டு போனாங்க. ஸோ யோகா கிளாஸ் கூட்டு போய் நான் யோகா ஸ்டார்ட் பண்ணது 7, at the age of 7. So until நான் ரேங்க் வர வரைக்கும் டெய்லி கண்டிப்பாக பண்ணுவேன். இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாச்சு. பட் நான் யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷன் நான் படிக்கும் போது இந்த எக்ஸாம், நான் எப்படி ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆனானோ அந்த எக்ஸாம் படிக்கிறதுக்கு அந்த எக்ஸாம் டைம்ல ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கும், ரொம்ப டென்ஷன் இருக்கும். அந்த டைம்ல எல்லாம் கபால்பாத்தி, அதே மாதிரி அனுலோம விலோம. ஸோ இந்த பிராணாயாமம் நமக்கு டைம் இல்லாத டைம்ல, இப்போ உங்களுக்கே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாள் டைம். அண்ட் ஒரு சயின்டிபிக் ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, நீங்க எவ்வளவு யங்கா ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அவ்வளோ பெனிஃபிட். ஓகேவா? நான் எப்போ ஸ்டார்ட் பண்ணேன்னு சொன்னேன், 7-8 வயசுல. ஓகே, சரி. எனிவேஸ், யோகாசனம் பண்ற நீங்க பண்ணுங்க, நீங்க தான் சொல்லணும். நீங்க சொன்னாதான் அவங்களுக்கு தெரியும். சரியா? எல்லாம் சொல்லிடலாமா எல்லாருக்கும்? ஸோ இன்னைக்கு போய் உங்க அம்மா அப்பாவுக்கு என்ன பண்ணணும்? சூரிய நமஸ்காரம் கத்தி கொடுக்கணும். சரியா? சூரிய நமஸ்காரம் யாருக்கு தெரியாதா? ஸோ உங்க அம்மா அப்பா முன்னாடி காமிச்சு அவங்களுக்கு சொல்லணும், அப்பா நீங்க அட்லீஸ்ட் ஒரு நாளுக்கு 6 தடவை பண்ணணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லணும். சரியா? ஸோ
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.